நிறுவனம் பெரிய அளவில் சென்னையில் நடத்த திட்டமிட்டுள்ளனர். 11 வருடங்களாக தமிழ் திரையுலகில் அதிக பாடல்களை எழுதிய பாடலாசிரியர் என்ற பெருமையோடு மறைந்தும் மண்ணில் மறையாத முத்தான பாடல்களை கொடுத்த நா. முத்துக்குமார் அவர்களுக்கு நாம் எடுக்கும் பெருவிழா என்பதில் பெருமை கொள்கிறது இந்த அரங்கம். இப்பொழுது நா. முத்துக்குமார் பற்றிய ஒரு ஏவி பார்க்கலாம்.
இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம் மறப்போம்.
வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை மாப்பை பார்வை மொழி பேசுமே.
இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று.
ப்ரோ, சாப்பிட்டே இல்லையா? என்னாச்சு ப்ரோ? சாப்பிட்டே இல்லையா?
நன்றி. தன் எழுத்துக்களால் ஒரு தலைமுறைக்கே காதலையும் ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுத்து கொண்டிருந்த ஒரு அழியாத புகழ் கொண்ட மாபெரும் கவிஞனுக்கு மரியாதை செய்யும் விதமாக நா. முத்துக்குமாரின் பாடல்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர்கள், பின்னணி பாடகர்கள் பங்கேற்க உள்ள ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி அமையவிருக்கிறது. வீசும் காற்று முழுக்க தன் கவிதைகளை பாடல்களாக கலந்திட வைத்திருக்கும் கவிஞர் நா. முத்துக்குமாரின் கவிதைகள் காலம் உள்ளவரை காத்திருக்கும். இப்போது சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
சதீஷ், நான் ஏன்னா கத்துறீங்க?
Check, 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 check.
Mic ஓகேவா? ஓகே. பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல ஏசிடிசி நிறுவனத்துக்கு எங்கள் எல்லார் சார்பிலும் நன்றி தெரிவித்துக்கிறோம். ஏன்னா இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அவங்க தான் பேக் போனாக இருக்காங்க. விஜய் சாருடைய ட்ரீம் இது, டைரக்டர் விஜயனுடைய ட்ரீம். அந்த ட்ரீமை வந்து ரியலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டீம் தேவைப்படுது. அந்த டீம் தான் ஏசிடிசி. கம்ப்ளீட் ஓனர்ஷிப் எடுத்துகிட்டு இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான விழா பண்ணணும், அதுவும் நேரு ஸ்டேடியத்தில் நடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு நாங்கள் பண்ணுறோம். 8000 பேரை வரவழைச்சு ஒரு பிரம்மாண்டமான விழா நம்முடைய கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள் சிறப்பிக்காக அவர் 50 வருடம் 50 வருடம் கம்ப்ளீட் ஆகுது அவர் வயசு. அண்ட் நம்ம கூட இல்லைனாலும் நம்ம எல்லோரும் அவருடைய நம்முடைய மெமரிஸில் அவர் எப்பவுமே இருப்பார். நான் 2009 கண்டேன் காதலை படத்தில் ஆரம்பித்து அது பிறகு கிட்டத்தட்ட 9-10 வருடங்கள் பல படங்களில், அதுவும் நான் மறக்க முடியாத பல பாடல்கள், தெய்வ திருமகளாக இருந்தாலும் சரி, தாண்டவமாக இருந்தாலும் சரி, எல்லாம் விஜய் சாருடைய கிரியேஷன்ஸில் அற்புதமான பாடல்கள். அது பிறகு நாங்கள் வந்து ஒரு ஹிந்தி படத்தில் வந்து டப்பிங் போது தான் நான் பர்சனலாக அவர் கூட ஒர்க் பண்ணேன். ஏபிசிடின்னு பிரபுதேவ சார் நடித்த படத்துக்கு வந்து 7 பாடல்களும் நீங்கள் எழுதணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பெரிய ஜேர்னி இருந்தது அவர் கூட. அவ்வளோ சிறப்பாக அந்த பாடல்கள் 7 பாடல்களையும் கொடுத்து மிகப்பெரிய வெற்றி பாடல்களாக மாற்றினார். அந்த காலகட்டத்தில் நான் அவரோட பயணிக்கும் போது நான் அவருடைய அந்த அனுபவம் எப்படி வந்து அவர் பாடல்களை உருவாக்குறாரு, அவ்வளோ ஸ்பீடாக, அதாவது ஒரு வேலை கொடுத்த உடனே நம்ம வந்து இந்த பாடல் இந்த படத்துக்கு தேவைப்படுது அப்படின்னு ஒரு டியூன் கொடுத்த உடனே அவருடைய அந்த பரபரப்பும் அந்த ஆர்வமும் அந்த involvement, complete dedication to the film. ஒரு 7 பாட்டு கேட்டிருந்தோம், நம்ப மாட்டீங்க, 2 நாளில் வந்து எனக்கு எல்லாமே பல்லவி சரணம்லாம் அமைச்சிட்டு நீங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் அப்போ தான் கற்றுக்கிட்டேன் என்ன மாதிரி ஒரு படைப்பாளி இவர், இவ்வளோ சிறப்பாக பல படைப்புகளை அவரால் கொடுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு. அந்த காலகட்டத்தில் என்கிட்ட ஒரு வருஷம் முடிஞ்சதுன்னா எனக்கு கால் பண்ணுவார். இந்த வருடம் நான் என்னென்ன பாடல்கள் எழுதுனேன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அனுப்புவார். நான் அப்போ வந்து ட்வீட் போடுவேன், 114 பாடல்கள், 125 பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லிஸ்ட் போட்டு அனுப்புவார். நான் ஒரு ட்வீட் போடுவேன், இந்த வருடம் மிக அதிக லெவலில் பாடல்களை எழுதின கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு நா. முத்துக்குமார் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்வீட்லாம் போட்டிருக்கேன். அந்த ஞாபகம்லாம் இருக்குது. அவர் ஒரு சின்ன ஒரு ஆர்வத்தில் எனக்கு அனுப்புவார். அனுப்பி சொல்லுவார், இந்த மாதிரி வந்து இத்தனை பாடல்கள் எழுதியிருக்கு சார், நீங்கள் வந்து இதை சொல்லுங்கள், மீடியாவுக்கு சொல்லுங்கள் அப்படின்வார். அந்த அளவு ஆர்வமாக பல பாடல்கள் வெகு வெகு ஃபாஸ்ட்டாக, அதாவது ஒரு 10 வருட காலத்திலேயே அவ்வளோ ஆயிரக்கணக்கான பாடல்கள் எழுதி, புத்தகங்கள் எழுதி, அவருடைய கவிதை தொகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக எல்லோருடைய மனதிலும் நீங்கா இடம்பெற்ற நா. முத்துக்குமார் அவர்கள் திடீர்னு மறைஞ்சது வந்து எல்லோருக்குமே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம். அது அவர் மறைஞ்ச உடனே விஜய் சார் நானும் 2016 பேச ஆரம்பித்தோம். நம்ம எப்படியாவது ஒரு நினைவேந்தல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சார் அப்பயே சொன்னார், நம்ம பண்ணிடலாம் சார், உடனே பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் நிறைய பேர் பேசினோம். அப்புறம் 2019 திருப்பி ஒரு பிளான் பண்ணி விஜய் சாரும் நானும் சேர்ந்து அந்த டிசைன்ஸ் எல்லாம் கூட ரெடி பண்ணி இதை பண்ணணும்னு நினைக்கும் போதும் திருப்பியும் அது கூடி வரல. எப்படியாவது பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சே இருந்தே தவிர அது வந்து சிறப்பாக பண்ணி முடிக்க முடியல. பல காரணங்கள், பல தடைகள், ஒரு டீம் அமையல. அப்படி ஒரு காலகட்டத்தில் திடீர்னு வந்து விஜய் சார் திருப்பி வந்து சொல்லும்போது 2025 சார் 50 வருடம் சார் நா. முத்துக்குமார் நம்ம பண்ணுறோம். 2016 டிசைட் பண்ணோம், பண்ண முடியல. 2019 டிசைட் பண்ண முடியல. இப்போ பண்ணுறோம், பண்ணி காமிக்கிறோம். இந்த உலகத்துக்கு ஒரு மாபெரும் கவிஞனுடைய 50வது வருடத்தில் அவரை மிகப்பெரிய லெவலில் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு விஜய் சார் சொல்றது இன்னைக்கு பல இயக்குநர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லிங்குசாமி சார் அவருடைய எங்கள் டீமோட இணைந்து அவருடைய பயணிக்கிறதும் அவருடைய மிகப்பெரிய ஹிட் பாடல்கள்லாம் சொல்லவே வேண்டாம். வேட்டையாக இருந்தாலும் சரி, எல்லா படங்களிலும் மிகப்பெரிய ஹிட் பாடல்களை கொடுத்தாரு. அஞ்சாவது படத்தில் மறக்கவே முடியாத அந்த பாட்டெல்லாம் அவ்வளோ சிறப்பான பாடல்களை வந்து அவருடைய படங்களுக்கெல்லாம் கொடுத்த கவிஞர் அவர் நான் கூட இருக்கேன்னு சொன்னார். அப்புறம் வசந்த பாலன் சார், ராம் சாரை பற்றி சொல்ல வேணாம். ராம் சாரும் நா. முத்துக்குமார் வந்து அவ்வளோ ஒரு டீம். அதனால தான் அந்த டைட்டிலே ஆனந்த யாழை, it's tribute. எனக்கு வந்து 2 டைட்டில் விஜய் சார் அனுப்பிச்சிருந்தார். சார் ஆனந்த யாழை, அப்புறம் இன்னொரு டைட்டில் சொன்னார். சார் எது வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், அவரை நினைச்சாலே நம்மளுக்கு வந்து அந்த ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அந்த பாடல் அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல் ஞாபகம் வரும் சார், அந்த பாடலை வைக்கலாமா சார் அப்படின்னு கேட்கும்போது குரூப்பில் கேட்கலாம் அப்படின்னாரு. குரூப்பில் எல்லாருமே சொன்னது ஆனந்த யாழை ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அற்புதமான வரிகள் ராம் சாருக்கு அவர் கொடுத்திருந்தார். அதுதான் டைட்டிலாகவே இருக்கிறதே சந்தோஷமா இருக்குது சார், ஆனந்த யாழை மீட்டுகிறாய்ன்னு. அது மாதிரி செல்வராகவன் சார் அவருக்கு என்னென்ன பாடல்கள், எத்தனை இட்டு பாடல்கள் அப்படின்னு வசந்த பாலன் சாருக்குன்னு எக்கச்சக்கமாக ஆர் ஜெயராஜுக்கு, ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு பல இட்டுகள், அப்புறம் தமன் அவர்களுக்கு பல இட்டுகள், ராஜேஷ் சாருக்கு, ராஜேஷ் அவருக்கு பல இட்டுகள் அப்படின்னு பல இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய ஹிட் பாடல்களை கொடுத்த நா. முத்துக்குமார் அவர்களுடைய நினைவு விழா.
19 ஜூலை நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமான முறையில் நடக்க போகுது. உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். உங்கள் மூலமாக பல ரசிகர்கள் இந்த விழாவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஊடகங்கள் வந்து இதை வந்து அவரை செலிப்ரேட் பண்ணுற இந்த வருஷத்தில் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும். நீங்கள் எல்லோருமே இந்த விழாவுக்கு மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இருக்கணும். நாங்கள் எங்களால் முடிஞ்ச உழைப்பை கொடுக்க போகிறோம். நீங்கள் ஊடகங்கள் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிட்டு அவரை செலிப்ரேட் பண்ணுற வகையில் நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டு. நம்ம நிறைய சினிமா விழாக்கள் அட்டன் பண்ணுறோம். இது ஒரு சினிமா விழாவே கிடையாது. இது ஒரு great tribute to the greatest poet Na Muthukumar.
அனைவருக்கும் வணக்கம். முத்துவோட 50வது பிறந்த நாள். இந்த 50வது பிறந்த நாளுக்காக மொத்த தமிழ் திரையுலகமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விழா தான் இந்த விழா. முத்துக்குமார் என் வாழ்க்கையில் மட்டும் ஆனந்த யாழை மீட்டல, தமிழ் திரையுலகத்தில் மட்டும் ஆனந்த யாழை மீட்டல, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் திரை இசை பாடல்களை கேட்கக்கூடிய எல்லாத்துடைய வீட்லேயும் ஆனந்த யாழை மீட்டி கொண்டிருக்கிற, மீட்டப் போகிற, என்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாடலாசிரியர் கவிஞர். அவரை பற்றி சொல்கிறாருன்னா, ஒரு வரி எழுதியிருந்தான். நான் புறா வளர்க்கும் சுதந்திரத்தை என்னிடமிருந்து பறிக்கிறார், பக்கத்து வீட்டில் புறா வளர்ப்பவர் அப்படின்னு சொல்லி. முத்துக்குமார் என்றைக்குமே பூனை வளர்க்கவே இல்லை, யாருடைய சுதந்திரத்தையும் தலையிடவும் இல்லை. பூனை வளர்க்கறதுலேருந்து விலகி தன்னுடைய புறாக்களை வளர்த்துட்டே இருந்த ஒரு எளிமையான ஒருத்தன் தான் அவன். அவனோட வரியில் இன்னும் சொல்கிறதா இருந்தால், சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அளவோ தாங்கவில்லை. முத்துக்குமார் ஒரு பெரிய மேமலை தான், ஆனால் எப்போதுமே ஒரு பனித்துளி மாதிரி தன்னை காட்டிக்குவார். வெரி சிம்பிள், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒருத்தர். இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு, விஜய்க்குன்னு எத்தனையோ பேர்த்துக்கு நண்பர், நிறைய பேர்த்து அறிமுகப்படுத்தி வச்சவர். ஏன்னா அஜயன் பாலாட்ட அறிமுகப்படுத்தி வச்சது, பாலு மகேந்திராட்ட அறிமுகப்படுத்தி வச்சது, யுவன் சங்கராஜ் அறிமுகப்படுத்தி வச்சது. இன்னும் சொல்ல போனால் நான் முதல் படம் எடுப்பதற்கு காரணமாக இருந்தது முத்து. முத்துவை பற்றி பேசாமல் என்னைக்கு ஒரு பாட்டு எழுத போனாலும் அந்த பாட்டில் முதல் யார் கூட எழுத போனாலும் அவங்க பாடலாசிரியர் நம்மள்ட்ட முத்துக்குமாரை பற்றி பேசிட்டு தான் பேச தொடங்குவாங்க. யுவனோட எப்போ கம்போசிங்கில் உட்காந்தாலும் முத்துக்குமாரோட பேச்சு வந்துடும். ஏஎல் விஜய் பார்க்குறப்பெல்லாம் முத்துக்குமாரோட பேச்சு இருக்கும். முத்துக்குமார் போனதற்கு பிறகும் முத்துக்குமாருடைய நண்பர்கள் என்னுடைய நண்பர்களாக இருந்துகிட்டே இருக்காங்க. அண்ட் இந்த விழா முத்துக்குமாரை தமிழகம் முழுக்க கொண்டாடப் போகிற ஒரு விழா. முத்துக்குமாரனுடைய சாதனையை, முத்துக்குமாரனுடைய வரிகளை என்றைக்கும் தமிழகத்தில் நிலைத்திருக்குமாறு செய்யக்கூடிய விழா. இந்த விழாவிற்கு மீடியா முழுக்க சப்போர்ட் பண்ணோம். அண்ட் இண்டஸ்ட்ரிலேருந்து எல்லாருமே வராங்க, எல்லா கிட்டத்தட்ட எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் வராங்க, எல்லா ஆர்டிஸ்ட்டும் வராங்க. அண்ட் தமிழ் சினிமாவில் இதற்கு முன்பு நடந்திராத ஒரு விழா. முத்துக்குமாருக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி சார். செல்வமணி சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ACTC நிறுவனத்தினர் அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம். ஹேமந்த், சரண்.
மூட பத்தி சார். சங்கீத் உட்காருங்க.
நா. முத்துக்குமார் அவர்களுடைய விழாவிற்கான போஸ்டர்ஸ் வெளியீடு இப்போது.
முன்னாடி உட்காருங்க எல்லாரும். போட்டோகிராஃபர்ஸ்.
ஒரே நிமிஷம் உட்காருப்பா.
டேய் இருடா கொஞ்சம்.
Thank you, நன்றி.
ஏய் ஏய் அப்பா, போட்டோ ஏஞ்சி ஏஞ்சி ஒரு ஒரு வாட்டி.
Thank you, நன்றி.
ஓகேவா? ஆங்கிள் ஓகேவா? இது மனதை நெகிழ வைக்கும் ஒரு நிகழ்வு. ஒரு அருமையான எழுத்தாளர், ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி, ஒரு அற்புதமான கவிஞன். அவரது நினைவை கொண்டாடுவதற்காக அவரது 50வது ஆண்டிலே, ஒரு பொன்விழா ஆண்டிலே அவருடைய படைப்பாற்றலை புகழும் விதமாக அவர் இல்லாத பொழுது, அவர் மறைந்த பிறகும் மறவாமல் அவர் விட்டு சென்ற கருத்து செறிவூட்டும் அற்புதமான கருத்து பெட்டகங்களை, அற்புதமான பாடல்களை நினைவு வாழ்நாள் பூராவும் நினைவு கூறும் அளவிற்கு அவர் விட்டு சென்றிருக்கின்ற அந்த படைப்பாற்றலை போற்றும் வண்ணமாக எடுக்கக்கூடிய இந்த விழாவிற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும். மக்களிடத்திலே அவரது புகழ் மிக அற்புதமாக போய் சேர வேண்டும். இந்த நிகழ்வை அற்புதமாக செயல்படுத்த வேண்டும் என்று ஆரம்பத்திலிருந்தே மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்த திரு இயக்குனர் திரு ஏ.எல். விஜய் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் எனது அருமை நண்பர் திரு தனஞ்சயன் அவர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனை படைப்பாளிகளுக்கு இந்த மாதிரி விழா எடுக்கணும்னு மற்றவங்க நினைக்கிறாங்களோ தெரியாது. ஆனால் அஜயன் பாலாவும் அவருடைய நண்பர் அவங்க பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. அவர் ஒரு சிறந்த கவிஞன் மட்டுமல்ல, ஒரு சிறந்த மனிதனாக வாழ்ந்திருக்கிறார், ஒரு உன்னதமான மனிதனாக வாழ்ந்திருக்கிறார். அவன் நிறைய பேர்த்துக்கிட்ட சம்பளம் கூட வாங்கலைன்னு நினைக்கிறேன். பாட்டுக்கு கேட்டதாக கூட ஒரு இது கிடையாது. ஒரே ஒரு இரண்டொரு முறை நான் சந்தித்திருக்கிறேன் ரொம்ப க்ளோஸாக. அப்போ ஒரு மிக வேகமாக பாடல்கள் எழுதி கொண்டிருக்கின்ற நேரம், அண்ணே அப்படின்னு, தம்பி நல்லா எழுதியிருக்கீங்க, நான் ஒரு பாட்டை பற்றி சொன்னேன், இந்த ஆனந்த யானை அந்த பாடலை பற்றி மிக அற்புதமாக இருந்தது தம்பின்னு. அவர் சொன்னார், அண்ணே அதான் அடுத்தவர்களையும் மகிழ்வித்து தான் மகிழக்கூடிய ஒரு கவிஞனாக வாழ்ந்திருக்கிறேன். அண்ணே உங்கள் பாடல்களில் அந்த யதார்த்தமான வரிகளை போடுவீங்களே, கவிதைத்தனமாகவோ ஒரு கற்பனைத்தனம் கூட அதில் இல்லாமல் ஒரு வரிகளை அந்த மாதிரி எழுதணுண்ணே அப்படின்னு என்னையும் பாராட்டியவர் தான் கவிஞர் முத்துக்குமார் அவர்கள். அது அவருடைய எளிமையை நான் அவர் இருக்கும்போது நம்ம அவருடைய புகழை எல்லாம் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. பட் அவர் இல்லாதப்போ அவருடைய மறைவுக்கு பின்னால் எத்தனை இயக்குநர்கள், லிங்கு ஆகட்டும், குறிப்பாக ஏஎல் விஜய்க்கு ஒரு கரம் கையே போன மாதிரி அவன் பாடல்கள் எல்லாம், அவங்க படங்கள் எல்லாம் அற்புதமான பாடல் வரிகள், அந்த கதையோட, அதாவது கதையோட்டத்தோடு எழுதக்கூடிய கவிஞர்கள் இப்படி இல்லை.
இப்போ ஏதோ டியூனு ஏதோ ஒன்று வார்த்தையை போட்டு ஃபில்லப் பண்ணி ஒரு சத்தத்தை போட்டு அதையும் ஹிட் பண்ணிடுறாங்க. ஆனால் ரத்தத்தோடும் நரம்போடும் உணர்வோடும் இன்றைக்கு வரையிலும் ஒவ்வொரு எழுத்தும் அவரை மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எண்ணி பார்க்கக்கூடிய வரிகளை எல்லாம் தந்து போனவர் தான் கவிஞர் திரு முத்துக்குமார் அவர்கள். நான் முத்துக்குமாரனுடைய வரிகள் என்றுமே வீழ்வதில்லை, அவர் என்றுமே நம்மை விட்டு மறைவதில்லை. அந்த யதார்த்த கவிஞனை நான் பாராட்டும் விழாவை மிகச்சிறப்பாக நாம் செய்ய வேண்டும். அதில் என்னையும் ஒரு அங்கமாக இணைத்து கொண்ட உங்களுக்கும் இதை அற்புதமாக ACDC events கம்பெனிக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடு நான் இணைந்து இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாகவும் எனது தனிப்பட்ட முறையில் எனது சார்பாகவும் நான் உங்களோடு இருப்பேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். தேரடி வீதியில் தேவதை வந்தால் அடடா மழடா அடமழடா என்று தன் கவிதைகளால் எப்போதும் ரசிகர்களை நனைவித்த பாடலாசிரியர், வெற்றி கூட்டணியாக நா முத்துக்குமார் லிங்குசாமி அவர்களுடைய பாடல்கள் எப்போதும்.